sun farms நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய விற்பனை பதிவில் இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. ரெண்டு மாடுகளுமே வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம தினசரி கால்நடைகளோட சேல்ஸ் வீடியோ வந்து அனைத்து பதிலும் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. தவறாமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய முதல் மாடு பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு கைக்கறவை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஈத்துங்க. கன்று போட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐந்து மாதங்கள் ஆயிடுச்சுங்க. கிடாரி கன்றை வச்சுட்டு மாட்டை வந்து கொடுத்ததாக மாட்டுக்கார் தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டுக்கு வந்து சினை ஊசி போட்டு தற்போதைக்கு வந்து முப்பத்தி ஐந்து நாட்கள் வந்து நிறைவாயிருக்குதுங்க. சினை வந்து கேரண்டி இல்லைங்க. தற்போதைய கறவைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து காலையில் ஒரு மூணு லிட்டரும் சாயந்தரம் ஒரு மூணு லிட்டரும் ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு வந்து ஆறு லிட்டர் கறவை வந்து கொடுத்துட்டு இருக்குதுங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா பல் சேர்ந்த மாடுங்க. புதுவாய் மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. ஆறு லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. இரண்டாம் ஈத்துங்க. விலை வந்து இருபத்தி ஏழாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. இன்னொரு மாடு ஒன்று விற்பனைக்காக இவங்க இடத்துலையே இருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு மூன்றாம் ஈத்து மாடுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு வாரத்துலேருந்து ஒரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இரண்டாம் ஈத்தில் கறவைத்திறன் பார்த்துட்டிங்கன்னா எட்டு ப்ளஸ் எட்டு ஒரு பதினாறு லிட்டர் கறவை வந்து கொடுத்துருக்குதுங்க. நிச்சயமாக அதே கறவை திறனை இந்த ஈத்துலையும் வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு ஹெச்எப்பில் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. குணத்துலையும் வந்து நல்ல ஒரு அருமையான மாடுன்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா புதுவாய்ங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னொரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. பதினாறு லிட்டர் கறவை சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கூட தரலான்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த இரண்டு மாடுகளும் வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே எம் புதுப்பட்டிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளே கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.